ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி தான். அதை இந்த மாதிரி தக்காளி வந்து நல்லா அடுப்பில் வச்சு வாட்டி தான் எடுத்து ரசம் வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். புளி வந்து கொஞ்சமாக போட்டுட்டு தக்காளி வந்து கூட ஒன்று போடலான்ட்டு. ரசம் வந்து நான் சின்ன கிண்ணத்தினால தான் வைக்க போகிறேன், நிறையா வைக்கலை. நிறையா வைக்கணும்னா தக்காளி வந்து நீங்கள் கூட ரெண்டே போட்டுக்கிடலாம். நான் அந்த அளவுக்கு இத்துணூண்டு தான் புளி ஊற வச்சுருக்கேன். நான் 3 தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி, 2 சின்ன தக்காளி வந்து நல்லா அடுப்பில் வச்சு வாட்டி எடுத்தாச்சு. அதோட அப்படியே புளியில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சி எடுத்துட்டு எடுக்கக்கூடாது, வடிகட்டாமல் அந்த புளியோட அப்படியே அதையும் கரைச்சி விட்ருங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அரைச்சது வந்து ரசத்துக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து மிளகு, சீரகம், துணுண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் மல்லி விதை, மல்லி இலை, 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறமா இறக்குறப்போ ஒரு 2 வெள்ளைப்பூடு போட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு எடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுந்தம்பருப்பு, 2 வெந்தயம் போட்டு வத்தலும் போட்டிருக்கேன். வரமிளகாய் 2 போட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கதையும் அந்த எண்ணெயிலேயும் கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை ரசத்துக்கு அரைச்சி வச்சுருக்க அந்த புளியோட இந்த தாளித்ததையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ லைட்டாக முறை கூட்டின வந்து இறக்குறப்போ உப்பு போடலாம். போட்டு மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். அதோட ரசமும் இன்றைக்கி கடலப்பருப்பு கூட்டு ஒரு ஆம்லேட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.